குழந்தை அந்த குழந்தை தூக்கி அந்த குழந்தை இந்த என்னோட ஸ்டைலில் நான் வைக்கிறேன், ஓகேவா? ஹாய் my செல்லோஸ், நான் உங்கள் ரூபி. இது நம்ம channel love with Rubi style. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எழுந்திரிச்சு செடி எல்லாமே ஒரு நாலு நாள் நாங்கள் ஊரில் இல்லை, செடி எல்லாமே வாடி போச்சு. நீ தண்ணி ஊற்றுனா தான், ஏன்னா இப்போ வெயில் சீசன் வேறையா, தண்ணி ஊற்றுனா தான் செழிப்பாக வளரும். காய் வேற விற்றுக்கிட்டு இருக்காங்க வெளியே காய்காரர். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஸ்பெஷல் கெஸ்ட்டு நம்ம வீட்டுக்கு விருந்தாளி வர போகிறாங்க. குட்டி தம்பி வந்து தங்கப்பிள்ளை வந்து நம்ம வீட்டுக்கு ஃபஸ்ட் டைம் வர போகிறாங்க. இதுக்கு முன்னாடி அவங்க அப்பா அம்மாலாம் வீட்டுக்கு வந்திருக்காங்க. அதை நிறைய வீடியோவில் நீங்களே பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் கேட்பீங்க, தீனா அம்மா எங்கள் உங்கள் கூட பிறந்தவங்களா, அம்மு உங்கள் சிஸ்டரா, இல்லை தீனா பார்த்துட்டு நிறைய பேர் கேட்டிருக்காங்க, தீனா உங்கள் கூட பிறந்த தம்பியானால நிறைய வீடியோவில் கேட்டிருக்கீங்க. அந்த மாதிரி தான் இன்றைக்கி அவங்க ஃபஸ்ட்டு தங்கப்பிள்ளை பிறந்த குட்டி தம்பியும் நம்ம சேர்த்து வீட்டுக்கு வர போகிறாங்க. ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி வர்றது. ஏதோ என்னால் முடிஞ்சது ஏதோ சின்ன சின்ன சமையல் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதோ சமைச்சு வச்சுட்டு இன்னைக்கு இந்த வீடியோ தான், இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப நாளாச்சு சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிட்டு. கறி எடுக்க போன மனுஷர் சக்கரவள்ளி கிழங்கோட வந்திருக்காரு.
கிழங்கே வந்துருச்சா?
சூப்பராக வந்துருச்சு. ரொம்ப நாளாச்சுல.
ம்.
சீசனில் வந்து நல்லா விற்றாங்க. பிங்க் கலரில் இருக்கும், உள்ள செம்ம இனிப்பாக இருக்கும். அதெல்லாம் இப்போ கிடைக்க மாட்டேங்குது.
ஏய் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். அவங்க வரதுக்கு இன்னும் டைம் ஆயிரும். அதனால நாங்கள் நாங்கள் செஞ்சு சாப்பிட்டுட்டோம்.
சாப்பிட்டுட்டு குழம்பு வைக்க ரெடி பண்ணலாம்.
ஆமாம்.
வெங்காயம் அரிஞ்சு இஞ்சி பூண்டெல்லாம் வெட்டி அப்போ தான் சூடாக சாப்பிட முடியும்.
ம். இப்போ தான் கால் பண்ணேன். இன்னும் ஒரு ஒன் ஹவர் ஆகும்னா அப்படின்னா சரி ரைட் ஓகே. அதுக்கப்புறம் நம்ம
நான் பிளான் பண்ணி வச்சுருந்தோம் சில்லி பொரிச்சுக்கலாம் அப்படின்னு. கடைசியில் பார்த்தா குழந்தை பிறந்து பார்த்தா ஒரு மாதம் தான் ஆகுது. அவளுக்கு ஒத்துக்காம போய் நமக்கே தெரியும் எண்ணெயிலலாம் அதிகம் பொரிச்சதெல்லாம் சாப்பிட்டா, ஏன்னா ஃபீட் பண்ணுவாங்க, அப்புறம் குழந்தைக்கு சேர்த்து ஒத்துக்காம போகும். எல்லாரும் சாப்பிட்ற மாதிரி செஞ்சிடலாம் அப்படின்னு தான் குழம்பே வச்சிடலான்னு முடிவுக்கு வந்துட்டோம். ஏன்னா அவங்களுக்கு ஆசையாக இருக்கும் பார்க்குறவங்களுக்கு, இதை சாப்பிடலாம் செஞ்சு வச்சா சாப்பிட்டுட்டு ஒத்துக்காம போச்சுன்னா போச்சுடா, மறுபடியும் ஒன் ஹவர் ட்ராவல் பண்ணி ஊருக்கு வேற போகணும் அவங்க. அதனால ஓகே, நம்ம அர்ஜென்ட் சிக்கன் குழம்பு ரெடியாக போகுது. நல்லா வணங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை கொட்டி, அதுக்கப்புறம் அது நல்லா வணங்குறதுக்கப்புறம் ஒரு ஒரு தக்காளி, ஒரு ஒரு இல்லைன்னா ஒன்றரை தக்காளி தான் சிக்கன் குழம்புக்கு. நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைச்சிடலாம். யார் இது? ஆ என்னதுமா? ம் யாருன்னா யாரோ குழந்தைய வச்சுட்டு நிற்கிறாங்க.
யார்
சரி, பையனை பார்க்க கஷ்டமா இருக்கு. இல்லைன்னா அந்த பெரிய பிஸ்கட் பாக்கெட் வந்து.
எடுத்துக்கூடாது, இந்த பெருசு இருக்குல்ல அதில் பெருசு
ஆமாம், சொல்லாம சொல்லாமலே நானும் வந்துட்டேன் இருங்கன்ட்டு.
இருப்பாங்க இருப்பாங்க.
ஆ அதோட அங்கேயே கொடுத்துட்டேன். இன்னும் நீங்கள் ஒரு ரெண்டு மாதம் பிறகு வந்தேன்னா நான் தரேன். ஆ எடுத்து வைக்கிறேன். ஆ சரிங்க. சரி, ஆரத்திக்கு ரெடி பண்ணலாமா? ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் வந்து குழந்தையோட நம்ம வீட்டுக்கு வராங்க அப்படிங்கிறப்ப நம்ம ஆரத்தி எடுத்து தான் வரவேற்கணும். நிறைய பேர் கேட்பீங்க, புதுசாக கல்யாணம் ஆனதுக்கு தான் ஆரத்தி எடுப்பாங்க குழந்தை. ஆனால் இது குழந்தை நம்ம வீட்டுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு புது வரவு தானே. குழந்தை ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீட்டுக்கு வரப்போ அதை ஆரத்தி எடுத்து தான் வரணும். அது இல்லாமல் லாங்ல இருந்து வராங்க, கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் ட்ராவல், நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும். அப்படிங்கிறப்ப நம்ம ஆரத்தி எடுக்கிறப்ப அதெல்லாம் கொஞ்சம் கழிஞ்சு போகும். அதுக்காக தான் இந்த ஆரத்தி. ஓகே, நம்ம ஆரத்திக்கு ரெடி பண்ணலாம். ஏன்னா வந்து வெயில், சரியான வெயில், ரெண்டு நாளா வெயில்.
ஏன் நீ ஏன் ஆர்த்தியை ரெடி பண்ணுற?
ஆரத்தி ஆர்த்தி இல்ல, ஆரத்தி ஆராத்தி.
ஆரத்தியா? சரி ரைட்டு. இல்லை மொட்டையாக ஆர்த்தி ரெடி பண்ணோன்னே சரி நீ ஏன் ஆர்த்தி ரெடி என்கிட்ட சொன்ன நான் பண்ணிடுவேன், நீ ஏன் பண்ணுறது?
நீ ஆரத்தியை ரெடி பண்ணுவ, நீ நல்லா ரெடி பண்ணுவப்பா சாமி. ஏன்னா சாப்பிட்டுட்டு அடுத்த ரசத்துக்கு சாப்பிட்றப்ப வெறும் ரசமா சாப்பிடாம ஒரு பொரியல் வச்சு சாப்பிட்டோமே அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு ஆசை. அதனால முட்டைக்கோஸ் பொரியலுக்கு இது என்னோட ஸ்டைல், என்னோட ஸ்டைலில் நான் வைக்கிறேன். ஓகேவா? சிக்கன்ல இருக்கிற தண்ணியே ஊறி இப்போ நமக்கு தண்ணி வந்துடும்.
முட்டையை வேக வச்சிடலாம். ஓகே, நம்ம முட்டையை உரிச்சு ரெடியாக வச்சிடலாம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவாங்க. சூடாக சாப்பாடும் மூணு விசில் ரெண்டு விசில் வரப்போகுது. மூணாவது விசிலில் ஆஃப் பண்ணிட்டா சாப்பாடும் ஃபினிஷ். ஓகே, என் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இனி அவங்க வந்தால் நம்ம சாப்பிட்டுட்டு பேசிக்கிட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது தான். போக எங்கள் வீட்டு செல்லம் வருக.
வாங்க வாங்க உள்ள வாங்க. வா இப்போ
மூளைக்கு உட்காந்து எடுத்துக்க வேண்டியதானே.
நம்ம பையன் தானே.
நம்ம பையன் தீஞ்சு போனாலும் சாப்பிட்டுக்குவான்.
உப்பு போட்ட இல்ல, உப்பு போட்ட என்ன, சர்க்கரை போட்ட என்ன?
தீஞ்சு போனாலும் பரவாயில்லன்னு சாப்பிட்டாலும் புதுசாக வந்தவங்களுக்கு அப்படி பண்ண முடியாதுல்ல. நம்ம மட்டும் தானே சாப்பிட போறோம்.
கொடுங்க, நானே வச்சுக்கிறேன்.
சா சாப்பிட சாப்பிடாதவன் நல்லா இருக்குன்னு சொல்லக்கூடாது. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லணும். ஆ.
சரி, கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க.
ஆ.
அவ சமையல் விடவா?
அந்த கொடுமையை என் மேல இப்படி தான் சொல்லுவேன்.
எனக்கு அவங்க சமையல் நல்லா இருக்குன்னு சொன்னா சந்தோஷம் தான்.
அவங்க
போய் தானே சொல்ற.
சீரியஸா கிராமத்து சமையல் மாதிரி இருக்கு.
எங்க வந்து துண்டு போட்டு காலை தாண்டணும்னு சொல்லுங்க.
ஏதோ எனக்கு எனக்கு தெரிஞ்ச மாதிரி
ஆ?
எங்க வந்து துண்டு போட்டு தாண்டணும்னு சொல்லுங்க.
ஆமா, அந்த துண்டை எடுத்து கொடு, போட்டு தாண்டு அவனாக்கான்னு சொல்லு.
நல்லா இருக்குன்னு நம்ப மாட்டேன்.
இது எங்க ஊர்ல இப்படிதான் செய்வாங்க.
நான் நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லிடுவேன்.
எங்க ஊர் வந்து கிராமத்துல இருப்பாங்க. எங்க பெரியம்மா வீட்டுக்குலாம் போனா இப்படிதான் செய்வாங்க. இது வந்து சாப்பிட்டாரு, இப்பதான் வந்து சாப்பிட்டாரு.
ஐயோ, என் ரூபி தாங்க முடியாதே.
அண்ணா
வாய் அடைப்பு.
கம்முன்னு இருக்கணும். ஏய், எனக்கு பிடிக்கும்ல.
என்ன இருக்கு கைக்குள்ள?
இங்க பாரு, இதோட இதோட உனக்கு
கைக்குள்ள சாக்லேட் வச்சிருக்கான்.
இல்ல, அந்த கை கூட சாக்லேட் வச்சிருக்கியா?
குழந்தை அந்த குழந்தை தூக்கி, அந்த குழந்தை இந்த குழந்தை தூக்கி. சீக்கிரம் இடுப்பளவு நவுந்துரும்.
வரேன்னு சொல்லு.
போயிட்டு வராங்க.
ஆ,
தங்கம் பாய்டா தங்கம்.
சாய் பாய்.
Sai bye Sai bye bye.
பார்த்து போங்க.
ஸ்கூல் லீவ் விட்டா வாங்க.
பாய் சாய்.
கண்டிப்பா. பாய் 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 பாய்.
கண்டிப்பா.
கண்டிப்பா கண்டிப்பா வரேன். கண்டிப்பா. டாடா வச்சிரு. Tata bye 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 bye.
Sai next time வரும்போது வாங்கிட்டு வரேன். அவசரப்படுத்தினால நான் சீக்கிரம் வந்துட்டேன்.
Next time பெருசாக வாங்கிட்டு வா. சரி கொடு.
இல்லைண்ணா.
காசு எடுக்கலையா? சரி, ரொம்ப நேரமாக எடுத்துருந்தியா?
பாய். இப்படியே ஹேர் கட் பண்ணுங்க, அதான் நல்லா இருக்கும்.
ஆமா, முடி சீவவே மாட்டேங்குது.
கொஞ்ச நாள் பெருசானா வளர்த்திக்கலாம், ஒண்ணும் பிரச்சனை
வளர்ல போயிரும்.
Bye bye.
இல்லை.
Okay bye bro.
பாய் பாய், பார்த்து போ.
Bye bye bye.